வணக்கம் நேயர்களே. salem பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரியானூர் என்ற இடத்தில் மிக பிரம்மாண்டமாய் அமைந்துள்ள சிவபெருமான் கோவிலை பற்றிய பதிவினை காண்போம். இந்த திருக்கோவில் salem விநாயகா மிஷன்ஸ் அருகில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து விநாயகா மிஷன்ஸ் குழுமத்தினரால் கட்டப்பட்டதுதான் இந்த சிவன் கோவில். இந்த கோவிலின் முகப்பில் லிங்கங்களுடன் ஒட்டியவாறு ஒரு பெரிய விநாயகர் சிலை ஒன்றை அமைத்திருக்கிறார்கள். இந்த சிவன் கோவில் ஒரு சிறிய மலை மீது அமைந்திருப்பதால் இந்த கோவிலுக்கு செல்வதற்காக இரண்டு பாதைகள் உள்ளன. இருசக்கர வாகனம் மற்றும் கார்களில் செல்வதற்காக தார் சாலை ஒன்றும், படிக்கட்டுகளில் செல்வதற்கான மற்றொரு பாதையையும் அமைத்திருக்கிறார்கள். எந்த பக்கம் திரும்பினாலும் நம் கண்களுக்கு லிங்கங்கள் தான் காட்சி தருகின்றன. நாம் காணும் ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒவ்வொரு பெயர்களை சூட்டியுள்ளார்கள். அதேபோல் ஒவ்வொரு லிங்கத்திற்கு முன்னேயும் நந்தியை அமைத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள லிங்கத்தின் கோபுரத்திற்கு தங்க முலாம் பூசப்பட்டது போன்ற வர்ணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். பக்தர்களின் தரிசனத்திற்காக ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை கொண்ட இந்த சிவ ஆலயம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள விநாயகர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் ஸ்ரீ அக்ஷய ஐஸ்வர்ய லட்சுமி பெருமாள் கோவிலும் உள்ளது. இந்த ஆலயத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் திருப்பதியில் இருக்கும் பெருமாளை போன்று காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். பெருமாள் கோவிலுக்கு எதிர்புறத்தில் ராமர் பட்டாபிஷேக கோயில் உள்ளது. இந்த ராமர் கோவிலை சுற்றிலும் தானியலட்சுமி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சாந்தலட்சுமி, விஜயலட்சுமி போன்ற அஷ்ட லட்சுமிகளும் அருளை தருகிறார்கள். ராமர் கோவிலுக்கு அடுத்ததாக ஐயப்ப சாமி கோயிலும் இருக்கிறது. இங்கு மூலவரை அழகுற அமைத்திருக்கிறார்கள். ஐயப்பன் ஆலயத்திற்கு அடுத்ததாக ஸ்ரீ அனுமன் கோவில் உள்ளது.
ஸ்ரீ அனுமனின் தரிசனத்தை முடித்த பிறகு நேராக சென்று இடதுபுறம் திரும்பினால் நாம் காண வேண்டிய சிவபெருமான் கோவில் அமைந்துள்ளது. சிவ ஆலயத்தின் அழகிய தோற்றம். ஆலயத்தின் முன்புறம் பிரம்மா சிலை ஒன்றும் அதனைத் தொடர்ந்து கொடிமரமும் உள்ளது. இந்த சிவ ஆலயத்தின் பின்புறம் விநாயகர் சிலை ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இந்த கோவிலின் கோபுர தரிசனம் மிகவும் சிறப்பு. இந்த கோவிலில் மூலவராக வீற்றிருக்கும் சிவபெருமானை அருணாச்சல சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். இந்த சிவ ஆலயத்தை சுற்றிலும் ஏராளமான நந்தியுடன் கூடிய லிங்கங்களை அமைத்திருக்கிறார்கள். கோபுர அடிப்பகுதியில் நிறைய சிலைகளையும் வைத்திருக்கிறார்கள். சண்டிகேஸ்வரர், பிரம்மா, சரஸ்வதி சிற்பங்களும் இதில் உள்ளன. கொடிமரத்திற்கு அடுத்ததாக மிகவும் பெரிய அளவிலான நந்தி ஒன்றை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். பிராஹ்மி, மகேஸ்வரி, கௌரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா போன்ற தெய்வங்களும் இங்கு காட்சி தருகின்றன. தமிழகத்தில் முதன் முதலாக முருகப்பெருமானின் அறுபடைகளுக்கான தனித்தனி கோவில்கள் சங்கராச்சாரியார் அவர்களின் முயற்சியால் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சென்னை பெசன்ட் நகரில் முதலில் உருவாக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக அரியானூரில் அமைந்திருக்கும் இந்த சிவன் கோவிலில் நாம் முருகனின் தனித்தனி வீடுகளை கண்டு தரிசிக்கலாம். முதலாவதாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் ஸ்ரீ சுப்பிரமணியரும், இரண்டாவதாக திருச்செந்தூரில் இருக்கும் செந்தில் ஆண்டவரும், மூன்றாவதாக பழனியில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியும், நான்காவதாக சுவாமிமலையில் இருக்கும் சுவாமிநாத சுவாமியும், ஐந்தாவதாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமியும், ஆறாவதாக பழமுதிர்ச்சோலையில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சோலைமலை முருகனும் இங்கு உள்ளனர். சுக்கிரன் சுதித்திற்கான தனி சன்னதியும் இங்கு உள்ளது. மிக பெரிய அளவிலான விஷ்ணு விநாயகர் சன்னதியும் இந்த கோவிலில் இருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த கோவிலை முழுவதுமாய் நாம் சுற்றி வழிபட குறைந்தது மூன்று மணி நேரங்களாவது ஆகும். குடும்பத்துடன் சென்று வழிபடுவதற்கான ஒரு சிறந்த ஆலயம் இந்த ஆயிரத்தி எட்டு லிங்க சிவன் கோவில். மீண்டும் இது போன்ற பதிவுகளை இனிவரும் நிகழ்வுகளில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.